வணக்கம் மக்களே. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம செய்ய வேண்டிய கடமை, நம்ம படுத்திருக்கிற படுக்கை எடுத்து முதல்ல மடித்து தலகாணி பெட்ஷீட்டெல்லாம் ஓரமாக வச்சுட்டு பாத்ரூம் போகணும். பாத்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு கை கால் முகம் கழுவிட்டு நேராக வாசலுக்கு போயிடணும். பைப்பை திருவி விட்டு வாசல்கிட்ட இருக்கிற மேட்டோ ஏதோ இருந்தால் ஒதுங்க வச்சுட்டு அந்த கேட்டோடு தண்ணி ஊற்றி விட்டு கழுவி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்துட்டு பால்காரம்மா பெல் அடிப்பாங்க. உடனே கொண்டா எடுத்துகிட்டு போய் பாலை வாங்கணும். பாலை வாங்கிட்டு நேராக போய் டிக்கேஷன் வைக்கணும். டிக்கேஷன் வச்சுட்டு பாலை காய்ச்சிட்டு நான் வந்து பிளாக் காஃபி தான் கொடுப்பேன். எங்கள் வீட்டுக்காரருக்கும் பிளாக் காஃபி தான் போட்டுட்டு, எங்கள் அம்மா இருக்காங்க மேலே மாடியில், 87 வயசாச்சு. அவங்க வந்து டீ மட்டும்தான் குடிக்கிறாங்க. டீ மட்டுமே ஒரு வருஷமாக குடித்து உயிர் வாழ்கிறாங்க. நம்புவீங்களா? டீயும் கஞ்சியும். அந்த கஞ்சி வந்து எப்போ இருந்தால் குடிப்பாங்க. சுத்தமாக ஒன்றும் இல்லைன்னா தான் லிக்விடாக குடிச்சிட்டு தூக்கமும் பத்துறதில்ல. அப்படின்னு தூங்குறது, யூரின் போகிறது, தூங்குறது, யூரின் போகிறது, இதுதான் நடந்துகிட்ருக்கு. சாப்பிட முடியல. நாக்கு இப்படி சுழட்டி சாப்பிட முடியல. எங்களால் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. நானே பிள்ளை பசங்க கொடுத்து ஏதோ எங்கள் பொழப்ப ஓட்டிகிட்ருக்கோம். அவ்வளோதான் பார்க்க முடியுது. பாவம், ஜூஸ் இது இருந்தால் அடித்து கொடுப்பேன். அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் மட்டும்தான் சாப்பிட முடியுது. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோமா. அது கொடுத்தோன்னே வந்தோமா, அரிசி தண்ணியில் போட்டோமா, காய்கறி கட் பண்ணோமா, வெங்காயம் கட் பண்ணோமா, இன்றைக்கி என்ன சாம்பார் வைக்கலாம், என்ன புளிக்குழம்பு வைக்கலாம், என்ன சமைக்கலாம், இல்லை ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாமா, பிரியாணி பண்ணலாமா, இல்லை காளான் பிரியாணி பண்ணலாமா, இல்லை பருப்பு சாதம் வைக்கலாமா அப்படின்னு ஒரே குழப்பம். இந்த குழப்பமெல்லாம் நீங்கள் நைட்டே என்ன பண்ணணும், படுத்திருக்கும்போது யோசிக்கணும். என்ன காய் இருக்குது, நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நைட்டே முடிவு பண்ணிட்டீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்டு மூளை வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும். இப்போ இதை எடு, இந்த அதை எடு, இந்த இதை எடு, அதை எடு. பாத்திரம் கிடந்தா நைட்டே விளக்கி போட்டுருங்க. முடியலையா காலையில் எழுந்திரிச்சோன்னா வாசல் தெளிச்சிட்டு வந்தோன்னே விளக்கிடுங்க. பாலையும் டிக்கேஷனையும் அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் விளக்கிடுங்க. நான் அப்படி தான் பண்ணுவேன். கட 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 கடன்னு முடிச்சுட்டு துணி ஊற வச்சுருப்பேன் நைட்டில். பாத்ரூம் பண்ண வச்சுக்கோங்க, அதை பார்த்துட்டுனா உடனே கையோடு அந்த இடத்துலையே ஒரு கும்மு கும்மி அலசி கொண்டு தொங்க விட்டுருவேன். இந்த வேலையெல்லாம் கிடுகிடு கிடுன்னு முடிச்சிட்டோம்னா நமக்கு ஃப்ரீ ஆகிக்கலாம். அப்புறம் சாப்பாடு வச்சோமா, ரசம் வச்சோமா, பொரியல் பண்ணோமா, டிஃபன் பண்ணோமா, பண்ணிவிட்டு அந்த வேலைக்கு 8 மணி 8:30க்குள்ளே நீங்கள் எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். கிச்சன் விட்டு. கிச்சனில் வேலையே கிடையாது. 1 ஹவர் மீறினா 1.5 மணி நேரம் தான். தயவு செய்து சோம்பேறித்தனமாக பண்ணாதீங்க. கிட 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 கிடன்னு பண்ணுங்கள். இந்த சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எப்போவுமே வரும். நான் அப்படி தான் பண்ணுவேன். போனால் பட பரப்பரப்ப, ஐயோ பயமாக இருக்குது உன்னை பார்த்தா அப்படிம்பாங்க என்னைய. ஏதாவது கீழே போட்டுருவணும், சிந்திடுவணும், எடுத்துருவணும்னு என்னை பயப்படுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான், நானும் அப்படி தான். அந்த பரபரப்பாகவே இருந்து ஓடிடுச்சு இத்தனை நாள். கடவுள் என்ன வச்சுருக்கானோ தெரியல. ஆண்டவா காப்பாற்றுன்னு வேண்டிக்கிறேன். என்னமோ மற்றவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆயுசை கொடுத்து காப்பாற்றணும். அதுக்காகத்தான் உங்கள் முன்னாடி நான் இதை பேசுகிறேன். அனைவரும் வாழ்க வளமுடன். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தான் பதிலடி கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நல்லது நினைங்க, நல்லதே நடந்துகிட்ருக்கும். கெட்டது நினச்சிங்கன்னா கெட்டதே நடக்கும். தயவு செய்து தப்பு பண்ணாதீங்க. யாருக்கும் தீங்கு நினைக்காதீங்க. பொறாமப்படாதீங்க. வாழ்கிறது நாட்கள் கம்மி. நல்ல பேர் வாங்கிட்டு போங்க.